தியாகம் செய்ய வேண்டும் பெற்றோர்கள். பல நேரங்களில் நாம் சொல்லுவது நம் புள்ள கேட்காது. சில வார்த்தைகளை நான் சொல்றேன், யார் யார் எந்த வார்த்தையை சொல்லணுமோ அவங்க தான் அந்த வார்த்தையை சொல்லணும். எல்லாரும் சொன்னா அந்த வார்த்தை செல்லாது. இப்ப நீங்க நம்புறீங்களா? நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை நம்புறீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என் குழந்தை இப்படி இல்லை, என் குழந்தை அப்படி இல்லை, என் குழந்தை இப்படி ஆகணும், என் குழந்தை அப்படி ஆகணும், இது சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன். ஒரு சொல்யூஷன் கிடையாது. It's a complex issue. அந்த காம்ப்ளெக்ஸ் இஷ்யூவை எப்படி நீங்க அட்ரஸ் பண்றீங்களோ குழந்தை அப்படி வரும். ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி தந்துட முடியாது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான் உங்கள் குழந்தைகளுடைய வருங்காலம் இருக்கும். பல நேரங்களில் நீங்கள் எதற்கு ஆம் என்கிறீர்கள், எதற்கு இல்லை என்கிறீர்கள் என்பது அந்த குழந்தையினுடைய சப்கான்சியஸ் லெவல்ல போய் உட்காரும். தியாகம் செய்யாமல் பெற்றோர்களாக வாழவே முடியாது. தெரியுமா உங்களுக்கு? காலேஜுக்கு போயிருந்தேன், ரொம்ப டயர்டா போயிருந்தேன். டிராவல். ஃபர்ஸ்ட் டீ கொண்டாந்து வச்சிருச்சு அந்த பொண்ணு. என்ன பண்றதுன்னு தெரியல. டீ எடுத்து குடி குடிக்க போறேன். அந்த டைம்ல தண்ணி கொண்டாந்து வைக்கிது. சரி டீயை வச்சுட்டு தண்ணி குடிக்கலான்னு ஸ்நாக்ஸை கொண்டாந்து வைக்கிது. நான் மூணுத்தையும் வச்சுட்டேன். அப்புறமா யோசிச்சேன், ஃபர்ஸ்ட் என்ன குடிக்கலாம்? தண்ணி. அப்புறமா ஸ்நாக்ஸ். அதில் ஃபஸ்ட்டு ஸ்வீட் சாப்பிட்றலாம், அப்புறம் கொஞ்சம் காரம் எடுத்துக்கிட்டு டீ குடிக்கலான்றதுக்குள்ள டீ ஆறி போச்சு. இது ஏன் அந்த பிள்ளைக்கு தெரியல? குவாலிட்டியான டீ, குவாலிட்டியான ஹை டீ, எல்லாமே குவாலிட்டியா இருக்கு. மினரல் வாட்டர் இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. எல்லாம் இருக்கிற இடம் குவாலிட்டியான இடம். சர்வ் பண்ண தெரியல. ஏன் தெரியலன்னு உட்காந்து யோசிச்சேன் நான். ஏன்னா இப்பெல்லாம் வீட்டுக்கு விருந்தாளியா வர்றதில்லை. விருந்தாளி வந்தா தானே வச்சு எடுக்க கொள்ள தெரியும். சரி நம்ம அம்மா அப்பா தான் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதுங்களும் சமைக்கிறது இல்லை. சரி ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பிட்றாங்கன்னா அங்கேயாவது சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் சொல்றது இல்லை. இப்போ எல்லாம் ஆன்லைன்ல எல்லாம் புக்கிங். யார் செய்யும் தவறு இது? நான் சிம்பிளா பேசுறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் ஆழ் மனதின் ஆன்மாவின் வேரை நான் அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து வளர்கின்றன, உங்கள் சொல் பேச்சு கேட்டு வளர்வதே இல்லை. கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க. உங்க உங்க தெருவில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய அக்கம் பக்கத்தில் எது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்று சில பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பொறுப்புகளோடு அந்த குழந்தைகளை அணுகுங்கள். நான் ஒரு சிறப்பான செய்தியை சொல்லிவிட்டு நான் சொல்ல வந்த செய்தியை சொல்றேன். டீச்சர்ஸ், குழந்தைகள் ஆசிரியர்களை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு சமீப காலமாக இருக்கு.
டீச்சரா இருந்து இருந்துகிட்டு இருக்கிற நான் சொல்றேன், பஞ்சுவலா படித்து அறிவு கொண்டு பேரன்பும் பெரும் கருணையும் கொண்டு தான் படித்த படிப்பை சொல்லித் தருகின்ற ஒழுக்கமான ஆசிரியர்களிடம் எல்லா குழந்தைகளும் பணிவாகத்தான் நடந்து கொள்ளும். அந்த ஆசிரியர் ஏதேனும் தவறு செய்தால் அந்த குழந்தை கவனிச்சு வச்சுக்கும். நாம் தான் சொல்ல வேண்டும் என்று இல்லை, யார் சொன்னாலும் பெரியவர்கள் சொன்னால் கேட்கக்கூடிய அந்த தன்மையை குழந்தைகளிடத்தில் இந்த ஜெனரேஷனுக்கு நாம கொண்டு வந்தாகணும். ஒரு பெரியவர் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, ஒரு பையன் கிட்ட கேட்கிறாரு, என்னடா படிக்கிற நீ? அந்த பையன் சொன்னா, நான் என்ன படிக்கிறேன்னு சொன்னா உனக்கு புரியுமா தாத்தா? தாத்தா பதில் சொன்னாரு, எனக்கு கூட புரியுற மாதிரி படிக்கிறதுக்கு பேர் தாண்டா படிப்பு, புரியுற மாதிரி சொல்லு. எங்கே தவறு செய்கிறோம் நாம்? என்னுடைய வீட்டுல ஒரு பழக்கம் இருந்தது, அது இந்த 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 ஜெனரேஷன் கிட்டே இல்லை. என்னுடைய அம்மா எங்க அப்பா ரெண்டு பேரும் வீட்டுக்கு யார் அவங்கள விட பெரியவங்க வந்தாலும் எங்களை விட பெரியவங்க வந்தாலும் எங்க அஞ்சு பேரையும் நிக்க வச்சு அட்வைஸ் பண்ண வைப்பாங்க. நடக்குதுக்கு அவங்க வீட்டுல ஏதாவது புத்திமதி சொல்லிட்டு போங்க சொல்லுவாங்களா சார்? எனக்கு மொத்தம் ஒன்று விட்ட சித்தப்பா ரெண்டு, எங்க அப்பாவோட பிறந்த ஒரு தம்பி ஒரு சித்தப்பா, மொத்தம் மூணு சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு அத்தை. மாசம் மாசம் வந்துடுவாங்க. டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு இவங்களும் போயிடுவாங்க அவங்க வீட்டுக்கு. டிஃபன்லாம் சாப்பிட்டு வெளியேறும் போது எங்க அஞ்சு பேரையும் கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு ஒவ்வொரு மாசமுங்க அட்வைஸ் பண்ணு. இந்தா இது இருக்குதே, என்னை பார்த்து சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்க, அட்வைஸ் பண்ணுங்க. நான் கேட்பேன், எல்லாரும் அட்வைஸும் கேட்பேன். என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த மூணு சித்தப்பால ஒரு சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ணவே தெரியாது. அதை விட துயரம் என்னன்னா, தனக்கு அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. முக்கால் மணி நேரம் பேசுவார், நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றை கவனித்தல், யார் எது சொன்னாலும் அது சபையேறாது. இத பாசிட்டிவா புரிஞ்சுக்கோங்க. அக்பர் சபை, சஞ்சனா நல்ல கதை சொன்னீங்க.
அக்பர் சபை, அக்பர் உட்கார்ந்திருக்கார். கரெக்டா டைம் பார்க்கிறார். பீர்பல் வரல. பத்து நிமிஷம் கழிச்சு பீர்பல் வர்றார். அடுத்த நாள் ஆகுது, உட்கார்ந்திருக்கார், பீர்பல் வரல. பத்து நிமிஷம் கழிச்சு வர்றார். மூணாவது நாள் உட்கார்ந்திருக்கார், பீர்பல் வரல. பத்து நிமிஷம் கழிச்சு வர்றார் பீர்பல். கோவம் வந்துருச்சு ஷஹின்ஷாக்கு. என்னத்துக்காக லேட்டா வர்றீங்க? பீர்பல் சொன்ன பதில், எதற்காக தியானம் செய்தால் என்ன நடக்கும்? தியானம் செய்தால் மனம் ஒருநிலைப்படும். நமக்கு முன்னால் இருக்கின்றவர்களுடைய நினைவுகளை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆக்ஞை வெளிச்சம் பெறும். அதனால் நான் தியானம் செய்கிறேன். அப்படியா? அது எப்படி நீ மட்டும் செய்யலாம்? எனக்கும் சொல்லிக் கொடு. இன்று மாலை ஐந்து மணிக்கு மஹாலுக்கு வந்துவிடு, சொல்லிக் கொடு. பீர்பல் சொன்னார், நான்லாம் சொல்லித்தர முடியாதுங்க. ஏன், உனக்கு தியானம் செய்ய தெரியும் தானே? தெரியுங்க, நான் நான் சொல்லித்தர முடியாதுங்க. வேற யார் சொல்லி தருவார்? எங்க குருநாதர் இருக்கிறாரு, அவர் சொல்லி தருவாருங்க. சரி, உன் குருநாதரை வர சொல். அவரெல்லாம் வரமாட்டாருங்க, நீங்க போய் தாங்க கத்துக்கணும். ஹே, நான் ஷஹின்ஷா. நீ யாரா வேணாலும் இரு, குருநாதர் வரமாட்ட, நீ தான் குருநாதர் கிட்ட போகணும். நீங்க எப்படி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அனுப்புறீங்களோ அப்படி நீங்க தான் போகணும் படிச்சுக்கிறதுக்கு. அப்படியா? நீ இல்லாமல், உன் குருநாதர் இல்லாமல் நான் தியானம் கற்றுக்கொள்கிறேன், போ. யார் யார்கிட்டயே கேட்டு வீட்லயே இருந்துகிட்டு தியானம் கத்துக்கிட்டார் ஷஹின்ஷா. பத்து நாளுக்கு அப்புறமா பீர்பலை கூப்பிடுறார். வாருங்கள் இங்க அமைச்சர். பீர்பல் போறார். கதவு பூட்டுங்கள். கதவை சாய்த்து பூட்டுகிறார். பூட்டல. உட்காருங்கள். உட்கார்ந்துட்டார் பீர்பல். அக்பர் உட்கார்ந்தார், தியானம் செய்தார். நான் சரியாக தியானம் செய்கிறேனா பார் என்றால் நடுவில். பீர்பல் பார்த்தார். இப்படியே தியானம் செஞ்சா மன்னன் லூஸ் ஆயிருவான்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. ஒரு மெத்தட் இருக்கு இல்லைங்க, அந்த மெத்தட் தாண்டிலாம் நாம செய்ய முடியாதுங்க. அது ஒரு டெக்னிக் தாங்க. தப்பு தப்பா பண்றார், மூச்சு சரியா போகல. இப்படியே பண்ணாருன்னா உடம்பு நிலை கெட்டுடும். பீர்பலுக்கு தவிப்பாயிடுச்சு. அப்படின்னா வெளியில இருந்து காவலாளி உள்ள ஓடி வந்தான். இந்த சத்தம் கேட்டும் விழித்து விட்டார் ஷஹின்ஷா. விழித்து பார்க்கிறார். கைத்தட்டியது யார்? பீர்பல், நான் தான். ஏன் தட்டினாய்? காவலனை அழைத்தேன். ஏன் அழைத்தாய்? காவலனிடத்தில் பேச வேண்டும். என்ன பேச வேண்டும்? காவலனே, தவறாக தியானம் செய்கின்ற ஷஹின்ஷாவை கைது செய்.
அவன் பயந்து நடுங்கிட்டான், நடுக்கமா நிக்கிறான். சார், கோபத்தில் கண்கள் பிழம்பு எரிய அக்பர் சொன்னார், என்னையா கைது செய்ய சொன்னாய்? ஏ காவலனே, பீர்பலை கைது செய் என்றவுடன் பீர்பலை கைது செய்தான் காவலன். காவலனிடத்தில் கைகளை ஒப்படைத்தபடி பீர்பல் சொன்னதுதான் ஞான வார்த்தை. பீர்பல் சொன்னான், சார் நானும் அதே தான் சார் சொன்னேன், கைது செய்ய தான் சார் சொன்னேன், நீங்களும் அதே தான் சார் சொன்னீங்க. நான் சொன்னது சபையேறல, நீங்க சொன்னது சபையேறிடுச்சு இல்லையா? யார் யார் எதை சொல்ல வேண்டுமோ அவரவர்கள் அதை சொன்னால்தான் சபையேறும் ஐயா. அதனால்தான் சத்சங்கங்களுக்கு செல்வது. வீட்டிலேயே கோவில் இருக்கிறது, வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம், வீட்டிலேயே ஜெபம் பண்ணலாம். ஏன் மசூதிக்கு செல்ல வேண்டும்? ஏன் சர்ச்சுக்கு செல்ல வேண்டும்? ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? சில எனர்ஜி சில இடங்கள்ல தான் இருக்கும். அதை புரிந்து கொண்டு பிள்ளைகளிடத்தில் பேசுவது. நான் சமீபத்தில் மிக மிக ஆழமான துயரத்தில் இந்த பிள்ளைகளிடத்தில் சொல்லி தந்தாகிவிட வேண்டும் ஒரு ஒரு சிறப்பான செய்தியை. எது பெருமதினே தெரியலங்க அதுங்களுக்கு. ஒரு பையனை கூப்பிட்டு, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா உனக்கு பலன் தருகின்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதை பண்ணிடுறேன், இல்லை உனக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி தரேன், எது வேணும்னு கேளுங்களேன். எதை கேட்கும்? ஏன் அப்போ வாழ்ந்து அப்பவே செத்து போயிடணும், அப்பவே அனுபவிச்சிடணும். வாழ்க்கையின் தீர்க்க தரிசனம், தூரத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையின் நலன், அதை பார்த்து நடை பயிலுகின்ற புத்தி இன்றைய இளைஞர்களுக்கு ஏன் இல்லாமல் போனது? என்ன காரணம்? நான் சொல்லட்டுமா? இது இளைஞர்களுக்கான, பியூர்லி இளைஞர்களுக்கானது. குழந்தைகளை என் பேச்சை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அம்மா பேசுவது இப்பொழுது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் என்றைக்காவது உங்களுக்கு பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். மிக மிக கவனமாக என் பேச்சை கேளுங்கள். நான் ஒரு மூன்று நிமிடம் உங்களுக்காக பேசப் போகிறேன். இந்த மூன்று நிமிடங்களில் மிக தெளிவாக உள்ளே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
Today I'm in Sholinganallur.
அந்த கதவுகள் என்பது நான் வெறும் கதவுகளா சொல்லல. சில விஷயம் நீ செய்யக்கூடாதுன்னு உனக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு, அது மூடப்பட்ட கதவு என்கிறேன் நான். சில விஷயங்களுக்கு அறிந்து கொள்வதில் உனக்கு அனுமதி கிடையாது. எங்க அம்மா எனக்கு தராத அனுமதி என்னன்னு கேட்டீங்கன்னா வியந்து போயிருவீங்க. எங்க அம்மா எங்க அஞ்சு பேருக்கு, நான் எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, எங்க அஞ்சு பேருக்கும் எங்க அம்மா கடைசி வரைக்கும் வெத்தலை பாக்கு போட அனுமதிக்க மாட்டாங்கங்க. டீ குடிக்க தர மாட்டாங்க. டீயும் வெத்தலை பாக்கும் லக்ஸுரி மேட்டர் அப்படின்னு எங்க அம்மா நினைச்சிருக்காங்க. அது பெரியவர்களுக்கு மட்டும்தான். எனக்கு டீ காஃபி கிடையாது, வெத்தலை பாக்கு கிடையாது. கண்டிப்பா ராத்திரி தூங்கும் போது டம்ளர் நிறைய பால் கொடுப்பாங்க. பால்ல சக்கரை போட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த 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 முறையை நான் யோசித்து பார்க்கிறேன். நாற்பத்தி ஐந்து வயது கடந்து யோசித்து பார்க்கிறேன். என்ன பிரச்சனை தெரியுமா? பால் இல்லாத, அந்த சர்க்கரை இல்லாத பால் என் தாய் எனக்கு ஹையஸ்ட் டேஸ்ட அறிமுகம் செய்யவே இல்லை. இப்ப கூட நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சாப்பிட கொடுத்தாலும் நான் ஆச்சரியமா வாங்கி சாப்பிடுவேன். இன்னைக்கு சேர்மன் மேடம் வீட்டில் ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்தாங்க, ரொம்ப ஆச்சரியமா சாப்பிட்டேன் நான். அதை ஆச்சரியமா சாப்பிடுறது இருக்குல்ல, நாற்பத்தஞ்சு வயசு கடந்து முப்பத்தொரு நாடுகளுக்கு மேல் போயிருக்கிறேன், எத்தனையோ உணவுகளை ருசித்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை உணவை ருசிக்கின்ற பொழுதும் சூப்பர்ல என்று ஏன் நான் எக்ஸைட்டோட எக்ஸைட்மெண்டோட அந்த உணவை உண்கிறேன் என்றால், எனக்கு சிறிய வயதில் ஹையஸ்ட் டேஸ்ட் அறிமுகப்படுத்தப்படவே இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளவு ஹையஸ்ட் டேஸ்ட் கொடுக்குறீங்க? பிட்சா, பர்கர், மொச்சித்தோ. கரெக்டா சொல்றேனா? தப்பா தானே சொன்னேன்? வேணும்ட்டு தான் சொன்னேன். அது என்னங்க அது பீட்சா? முதல் எழுத்த கெட்ட வார்த்தை. முப்பது பேர் சேர்ந்து மூக்கு சிந்தன மாதிரி இப்படி திறந்தா அப்படி வருது, அதை சாப்பிட்றீங்க. நம்ம கல்ச்சர் அது. ரெண்டு பன்னு, நடுவுல ஒரு வடை, மேல ஒரு இலை, கீழே ஒரு இலை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அதை வச்சு கொடுக்குறோம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு வாரம் ஒரு குடும்பத்தினுடைய சாப்பாடு செலவு.
ஒழுங்கா சாப்பிட்டோம்னா. எங்கிருந்து வந்தது இந்த லக்ஸுரி மைண்ட்? செவன் ஃபிஃப்டி அவன் இருக்கிறானே, அவன் செவன் ஃபிஃப்டிக்கு விற்க மாட்டான். அவன் seven hundred and forty nine rupees ninety nine paisa அதை கொடுப்போம் நாம. எங்கே போய்விட்டது நம்முடைய அடி? வித்தவுட் பட்ஜெட் நாம் குழந்தைகளை பணிவுடன் வளர்க்க முடியாது. பணிவு என்பது ராஜகுணத்தின் முதல் தகுதி. போய் உங்க குழந்தைகளுக்கு சொல்லுங்க இத. ஒபீடியன்ட்லிங்கிற வார்த்தை சொன்னேன்ல, நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். எனக்கு பிள்ளைகள் ஜெயிக்கணுங்க, பிள்ளைகள் தோர்த்தா எனக்கு ஈரல் வலிக்குங்க. எனக்கு என் வகுப்பில் இதுவரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை மேடம், ஃபெயிலாக விட்டதில்லை மேடம். எனக்கு பிள்ளைகள் ஜெயிக்கணுங்க, பிள்ளைகள் தோர்த்தா எனக்கு ஈரல் வலிக்குங்க. எனக்கு என் வகுப்பில் இதுவரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை மேடம், ஃபெயிலாக விட்டதில்லை மேடம். விடமாட்டேன், நான் பிடிச்சிருவேன், உங்கேயே பிடிச்சிருவேன். இயேசு கிறிஸ்து கையில இருக்கிற ஆடுக்குட்டி மாதிரி தான். யாரை அவர் நெருக்கமா வச்சிருப்பார் தெரியுமா? கொஞ்சிற மாதிரி தான் இருக்கும் அந்த ஆடுனுடைய மூஞ்சி. அது குறும்பு ஆடு, அது கீழே ஓடி போய் ஏற்கனவே கால் உடஞ்சி இருக்கிற ஆடாம் அது. மறுபடியும் கீழே விட்டா எங்க போய் வழி தவறி போயிருமோன்ட்டு இப்படி அணைச்சு வச்சிருக்காரு இயேசுநாதர். நாம யாரை அணைச்சு வச்சிருக்கோம் கிளாஸ்ல? நல்லா படிக்கிற, சொல்ற பேச்சு கேட்கிற, நாம இல்லைன்னா கூட அட்டண்டன்ஸ் எடுத்து கொடுக்குற, நம்ம வரத்துக்கு லேட் ஆச்சுன்னா அடுத்த கிளாஸ்க்கு டீச்சர் இல்லைன்னு தெரியாம கம்முன்னு பிள்ளைங்களை பாதுகாக்கிற நல்ல பிள்ளைகளை தான் பக்கத்துல உட்கார வச்சிருக்கோம். யாரை கொஞ்சணும் தெரியுமா? யாரை கிட்ட வச்சிருக்கணும் தெரியுமா? இதோ இப்ப விட்டா ஃபெயிலா போயிருவான், இந்த இப்ப விட்டா ஸ்கூலுக்கே வரமாட்டான், இந்த கோபத்துல ஆளினுடைய உடம்பே பதறுது, அவனுடைய எமோஷனல் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, இவனை நாம் கண்காணிக்க வேண்டும் என்று யார் ஒருவர் ஒரு ஆசிரியர் அவர்களை பக்கத்தில் வைத்திருக்கிறீர்களோ நீங்கள் நல்ல ஆசிரியர்கள். ஜெயிக்கிற பிள்ளையா பார்த்து வைக்கிறது இல்லை. நான் சமீபத்தில் ஏதோ ஒன்று வாசித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது மனதுக்கு ரொம்ப நெருக்கமான சில காட்சிகளை நான் கடக்க நேரிட்டது. பெற்றோர்களை, குழந்தைகளை கண்காணிப்பது என்பது மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு.
சொல்லலாம்னு நினைக்கிறேன், சொல்றேன், அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை, ஆனா அந்த படம் நிறைய சம்பாரிச்சிருக்கோம். இப்போ நான் சொல்றதை கேட்டு இந்த மாதிரி அடாலசன்ட் பிள்ளைகளை வளர்க்குறீங்கல்ல பெற்றோர்கள், எட்டு வயசு, ஒன்பது வயசு, பத்து வயசு, பதினோரு வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு வயசு பெற்றோர்கள் தானே. உங்களுக்கு நான் ஒரு படத்தை அறிமுகப்படுத்துறேன். அந்த படத்தினுடைய பேரு அடாலசன்ட். அடாலசன்ட் படம் பாருங்க. ரொம்ப இன்னசென்ட்டான பெற்றோர்கள்ங்க. இன்னசென்ட்டான பெற்றோருக்கு ஒரு பையன் பார்த்தா பால்ல முக்கி எழுந்திருச்ச முந்திரி பருப்பு மாதிரி இருக்கிறான். இவ்வளவு அப்படி பால் வடியுதுங்க. பதிமூணு வயசு. பெரியவங்க செய்யக்கூடிய பதற விஷயத்த அசால்ட்டா பண்ணிட்டு வந்திருக்கான். அடுத்த நாள் காலைல வந்து போலீஸ் கூட்டு போயிரும். இல்லவே இல்லம்பானே அவன். கள்ளம் பெருசா காவல் பெருசா? கள்ளம் தான் பெருசு. காவலால அவ்வளோ ஒன்றும் பாதுகாக்கவே முடியலையே, கள்ளம் இருந்துகிட்டே இருக்கேன். அந்த பையனை ஒரு வருஷங்க, ஒரு வருஷம் அவனை உள்ளதான் வச்சிருப்பாங்க. ஜுவனைல இருப்பான் அவன். அவனை பார்த்துக்கிட்டே அந்த அந்த காட்சிகளை பார்க்கும் போதெல்லாம் பதறிச்சு எனக்கு. கடைசியாங்க அந்த பையன் ஃபோன் பண்ணுவான் தன்னுடைய அப்பாவுக்கு, நான் ஒத்துக்கலான்னு இருக்கிறேன் குற்றத்தை. பதினாலு வயசு அப்போ அவனுக்கு. அவங்க அப்பா அப்படியே இருப்பார் ஃபோன்ல. அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், அப்படியே இருப்பார். அதை கண்டுபிடிக்கிறது இவன் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறது ஒரு சைக்காட்ரிக். டீச்சர்ஸை சும்மா நினைக்காதீங்க. உங்க பிள்ளைய நீங்க பயாலஜிக்கல் பாண்டேஜோட பாப்பீங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. டீச்சர்ஸ் பார்வையில தப்பவே தப்பாது. கரெக்டா பார்த்து சொல்லிடுவோம் நாங்க. நான்லாம் அசஸ்மெண்ட் ஆச்சா, இது ஜெயிக்கும் இது தோக்கும், தோக்கிற பிள்ளைய கிட்ட கூப்பிடு, பிராக்டிஸ் கொடு, ரெமிடியல் கிளாஸ் கொடு, கிட்டவே வச்சுட்டு வேற வேற ஆக்டிவிட்டிஸ் கொடு, பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு பேர் தான் டீச்சர். அந்த பையன் நான் ஒத்துக்கலான்னு இருக்கிறேன்னு சொல்லும்போது அதற்கான பின்னணிகளை காட்டுவான். நான் படம் சொல்ல விரும்பல, நீங்க பாருங்க, ரொம்ப விறுவிறுப்பான படம். கடைசியா இந்த மனைவியும் கணவனும் உட்கார்ந்து ரூமை பூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் அழுவாங்க. இந்த ஒய்ஃப் போயிடுவா. அப்பா என்ன பண்ணுவார், அந்த குழந்தையினுடைய ஒரு பொம்மையை எடுப்பாருங்க. அந்த தலகாணி கிட்ட அப்படி படுக்க வச்சிருவான். அந்த மிஸ்டர் பீன் வச்சிருப்பார்ல கையில், அந்த மாதிரி ஒரு நாய்க்குட்டி பொம்மை, அதை அப்படியே வச்சுட்டு I am sorry my son, என் மகனே நீ என்னை மன்னித்து விடுன்னு சொல்வார். நான் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனேன். நீ நல்ல தகப்பன் தானே, நீ எங்கே தவறு செய்தாய், அவன் தானே கொலை செய்தான், நீ எதற்கு மன்னிப்பு கேட்கிறாய்? சொல்லுவாங்க காரணத்தை. இந்த கடைசி எபிசோட்ல மனப்பாடங்க எனக்கு அந்த டயலாக்ஸ்.
ஒரு பதினெட்டு நிமிஷம் இருக்கும் அந்த அந்த காட்சி. இந்த பதினெட்டு நிமிஷத்துல அந்த தகப்பன் சொல்லுவான், நீ பன்னிரண்டு வயதிலே நீ வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகும்பொழுது சிறிய குழந்தை தானே என்று நான் அதை கண்காணிக்காமல் விட்டேன். நீ வெள்ளி இரவு போய் அந்த சனிக்கிழமையின் மிக அதிகாலைக்கு திரும்புவாய். எங்கே போய்விட்டாய் என்றால் சும்மா வாக்கிங் அப்பா என்று சொல்லுவாய். குழந்தை தானே, என்ன செய்து விடப் போகிறாய் என்று நான் உன்னை கண்டு கொள்ளாமல் விட்டேன். போய் அறைகளை பூட்டிக் கொள்வாய். உள்ளே சத்தம் கேட்கும். பதினோரு மணி கடந்து விட்டதே, என்ன சத்தம் என்று சொன்னவுடன் நீ அந்த சத்தங்களை எல்லாம் அணைத்து விட்டு அமைதியாக தூங்கி விடுவாய். என் பேச்சை கேட்கிறாய் என்று நான் அமைதியாக இருந்தேன். இதற்கு பின்னால் எல்லாம் நீ குற்றவாளியாக மாறிக்கொண்டே இருக்கிறாய். உன்னை குற்றவாளியாக்குவதற்காக இந்த சமுதாயம் உன்னை கேடு வழி காட்டிக்கொண்டே இருக்கிறது என்கின்ற பேருண்மையை நான் அறியாமல் உன்னை பாதுகாக்க மறந்த நான் உன்னிடத்தில் என் குழந்தையே ஒரு தகப்பனாக என் மன்னிப்பை உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நீ இந்த சிறைச்சாலையில் இந்த குற்றங்களை செய்ததற்காக அனுபவிக்கின்ற இந்த தண்டனைக்கு நான் காரணமாகிவிட்டேன் அப்பா, என்னை மன்னித்து விடு என்று சொல்லுவான் அந்த தகப்பன். குழந்தைகள் தான் தவறு செய்கிறார்கள், நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறீர்கள். கிடையாது, உங்கள் கண்காணிப்பில் ஏதோ தவறு இருக்கிறது. சின்ன பையங்க, இன்னைக்கு கோர்ட் ஆர்டர், பதினெட்டு வயசுக்குள்ள குழந்தைகள் டூ வீலர் எடுத்துக்கிட்டு வெளியில போய் ஆக்சிடென்ட் பண்ணா அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் தண்டனை வந்திருக்கு, கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. குழந்தைகளை குற்றவாளி ஆக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்லிட்டு போறேன், நான் உங்கள் மீது பேரன்பு கொண்டவள், வெறும் பேச்சாளர் கிடையாது. நான் பேரன்பு கொண்டு இதை சொல்கிறேன். பெற்றோராக இருப்பது என்பது it is not a biological factor, it's a social responsibility. தாயாகவும் தகப்பனாகவும் இருப்பது என்பது சமூக பொறுப்பு. நமக்கு பெற்றோர்னு பேரு, நம்ம குழந்தைகளை தந்தோர் தானே? இல்லை, வல்ல இறைவனின் பெரும் கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதற்கு பெற்றோர் என்று பெயர்.